இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்துவமான ஒரு குணாதிசயம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அந்த ராசிக்காரர்களுக்கே அந்த விஷயம் அப்படிங்கிறது தெரியாம இருக்கும். சரிங்களா? அதாவது தலைமை பண்பு அப்படிங்கிற விஷயம் உடைய ஒரு ராசி அப்படிங்கிறது மேஷ ராசி, அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அதுல சில ரகசியங்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ரகசியங்கள்னு சொல்ற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா வந்து இது நிறைய பேருக்கு தெரியாது, வெறு வெகு சிலருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம்னு சொல்லலாம். அந்த வெகு சிலர் நிச்சயமாக ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதை எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட நோக்கம். சரி, அது என்ன பதினெட்டு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன்னா, நான் ஒவ்வொரு விஷயமா சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மேஷத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே தலைமை ஏற்கும் பண்பு உடையவர்கள்னு சொல்லலாம். அதை அடையக்கூடிய யுக்தி அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது எப்போ வந்து அந்த சீட்டு வந்து காலியாகும், எப்போ அந்த சீட்ல போய் உட்காரலாம் அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தெரியும். அதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அது வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையே புரிஞ்சுக்குங்க. இரண்டாவது, அச்சமின்றி ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, துணிச்சலா செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இவங்க கிட்ட ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமும் சொல்லிடுறேன் இதோடவே. இவங்களால வந்து ஒரு உயரத்தை வந்து அடைய முடியுமே தவிர அந்த உயரத்துல இருந்து டக்குன்னு கீழே வந்துட்டாங்கன்னா மறுபடியும் அதே உயரத்துக்கு போக முடியாது. புரியுறதுங்களா? அதாவது ஒரு விஷயத்த வந்து ஈஸியா வந்து அடையக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ஜாதகருக்கு இருக்கு. ஆனா அது போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து ஒரு விஷயத்தை அடையறதுக்கு முன்னாடி அதற்குண்டான தகுதியை வந்து வளர்த்துக் கொள்வது அப்படின்னு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். மூன்றாவது, இவர்களை கணிப்பது மிகவும் கடினம். நீங்க வந்து ஒரு மேஷ ராசிக்காரரை வந்து நீங்க கணிச்சிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரொம்ப பெரிய புத்திசாலி அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர்கள் உங்ககிட்ட அப்படி ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா அவரை வந்து கணிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அவருக்கே அவருக்கு தெரியாது எப்படி வந்து ரியாக்ட் பண்ண போறோம், அடுத்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படிங்கறது அவருக்கே தெரியாது. அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம்னு சொல்லலாம். நான்காவது, மற்றவர்கள் கருத்தை ஏற்காமல் அவர்கள் வழியில் செல்லக்கூடியவர்கள்னு சொல்லலாம். எப்ப வந்து மேஷ ராசிக்காரர்கள் மற்றவர்களோட கருத்துக்கு வந்து முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்காம தன்னுடைய வழியில் வந்து கரெக்டா போறாங்களோ அவங்க வாழ்க்கை அப்படின்னு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையவே கிடையாது. ஐந்தாவது, நேர்மையானவர்கள்னு சொல்லலாம். நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது அவர்கள் வந்து வாய்ப்பை வந்து பயன்படுத்திக் கொள்வதில் வந்து வல்லவர்கள்னு சொல்லலாம். அதாவது வாய்ப்பை வந்து நழுவ விட மாட்டார்கள், வாய்ப்பை வந்து பயன்படுத்திக் கொள்வது நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஜாதகர் நிறைய வாய்ப்பு அப்படி விஷயம் வரும். அவர் வந்து நிறைய இடத்துல வாய்ப்பை வந்து நழுவ விட்டுருவாரு. அப்படி நழுவ விடாமல் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆறாவது, இறுதி வரை விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள். அதாவது இவர் வந்து ஒருத்தருக்கு கிட்ட வந்து வேலை செய்யறாருன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு விசுவாசமான ஒரு நபரா இருக்கவே முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நபர்களும் விசுவாசமாகத்தான் இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த வந்து இந்த ஜாதகர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு பண்பு அப்படிங்கிறத கூட சொல்லலாம். ஏழாவது விஷயம், மற்றவர்கள் கருத்தை வந்து விரும்ப மாட்டார்கள். ஆனால் அவர்கள் குரல் ஓங்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது மத்தவங்க சொல்றதை ஏத்துக்கலாம் மாட்டாங்க, ஆனா அவங்க சொல்றதை மத்தவங்க ஏத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது தலைமை தாங்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடியவர்களுக்கு மற்றவர்கள் கருத்தை ஏ ஏத்துக்கக்கூடிய ஒரு மனநிலையும் இருக்கணும். ஆனா இவங்க கிட்ட அது கிடையவே கிடையாது. அப்படி இருந்தால் அது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எட்டாவது, பொதுவாக இனிமையானவர்கள், மறுபக்கம் மிகவும் கொடூரமானவர்கள்னு சொல்லலாம். அதாவது இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். ஒன்பதாவது, எதையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை பார்க்காம விடவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இந்த மேஷத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதாவது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை ஒரு கை பார்க்காம விடவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிற விஷயம் அந்த மேஷத்துக்கு வந்து நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பத்தாவது, இலகிய மனம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். இலகிய மனம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லும் பொழுது இதை வந்து நிறைய பேர் வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அதனால இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து யாருக்கிட்ட இலகிய மனம் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். அதான் இந்த மேஷத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் யாராவது ஒருத்தர் பத்து ரூபாய்க்கு ஒரு உதவி செய்யறாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நூறு ரூபாய்க்கு ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இந்த மேஷத்துக்கே உண்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத ஒரு கூடுதலான ஒரு செய்தி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பதினொன்னாவது, பொறுமை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இவங்க வந்து இவங்களோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது கூட சொல்லலாம். பொறுமையா இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு இருக்கவே இருக்காது. யாருக்காகவும் காத்திருக்கணுங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்காது. ஆனா யாருக்காவது ஒருத்தருக்காவது காத்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக அது அந்த ஜாதகரை ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நிலையை வந்து அடைய வைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பொறுமை அப்படிங்கிறது அந்த ஜாதகர் நிச்சயமா இருக்கணும். அவசர புத்திக்காரர்னு சொல்லலாம். அவசரப்பட்டு நிறைய விஷயத்தை இழந்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். அவசரப்படாம பொறுமையா இருந்தாருன்னா நிச்சயமா வாழ்க்கையில நிறைய விஷயத்த சாதிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த ஜாதகருக்கு நிச்சயமா சொல்ல முடியும். அதே போல வந்து கேளிக்கைகளை வந்து விரும்பக்கூடியவர்கள்னு சொல்லலாம். கேளிக்கைகள் அப்படின்னு சொன்னா சொகுசுக்காக நிறைய செலவு பண்ணுவாரு. இந்த எப்பவுமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், மற்றவர்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகர்களுக்கு அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். சில கொள்கைகளை வந்து கையில வச்சுக்கிட்டு அந்த கொள்கைப்படிதான் நடக்கணும், அந்த கொள்கைப்படிதான் இருக்கணும். அது ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனமான விஷயமாகவே இல்லாமனா கூட அந்த கொள்கையின்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம் அந்த மேஷத்துல பிறந்தவங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே சலிப்பு தரக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த ஜாதகருடைய வாழ்க்கை ரொட்டீனா ஒரு வேலையை செய்யறாருன்னு நினைச்சீங்களேன், அது அந்த ஜாதகருக்கு போர் அடிச்சிடும். ஏன் இதே வேலையை நம்ம ரொட்டீனா பண்றோம் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வந்துடும். அது வந்து அந்த ஜாதகரோட சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது வந்து குறைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி விஷயம் இருக்கு. ரொட்டீனா ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா ரொட்டீனா ஒரு வேலையை செய்யணும். இவர் அப்படின்னா ஆரம்பிக்கிறதுலாம் நல்லா தான் இருக்கும், ஆனா ஃபினிஷிங் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகர்கிட்ட இருக்கவே இருக்காது. ஃபினிஷிங் அப்படிங்கிற விஷயம் எப்போ அந்த ஜாதகரோட வாழ்க்கையில வருதோ அதன் பிறகு அந்த ஜாதகரை அடிச்சுக்கிறதுக்கு முடியவே முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப நல்ல ஒரு உச்சத்தை வந்து அந்த ஜாதகரால தொட முடியும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அடுத்து அதாவது இவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா மூக்குக்கு மேல வரக்கூடிய கோபம் தான். அதாவது முன் கோபம் அது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. எப்பொழுதுமே எந்த இடத்துலயுமே கோபப்படுறதுலாம் தப்பு கிடையாது, முன் கோபம் வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்த மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில மிகவும் ஒரு உயர்ந்த இடத்துல வந்து உங்களால போய் உட்கார முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்து தன் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். எப்பொழுதுமே தன்னோட வேலையில வந்து ரொம்ப கரெக்டா இருக்கணுங்கிற எண்ணம் உடைய ஒரு ஜாதகர்கள். அடுத்தவர்களை பத்திலாம் கவலைப்படக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கவே இருக்காது. அடுத்தவரோட வேலை நடக்குதோ இல்லையா அதெல்லாம் கவலை கிடையாது, தன்னோட வேலை முடியணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து வாய்ப்பு வரும்பொழுது தைரியமாக முடிவெடுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள்னு சொல்லலாம். இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். ஒரு வாய்ப்பு அப்படி விஷயம் வந்துச்சுன்னு நினைச்சுக்கலாம், அந்த வாய்ப்பை கரெக்டா வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த மேஷத்திற்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தினால் அந்த ஜாதகரோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து அந்த ஜாதகர் வந்து அடைய முடியும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். அடுத்து நல்லவைகளுக்காக இழப்புகள் வந்து இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில நிறையவே வரும். அந்த இழப்பு அப்படிங்கிறது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடிய தன்மை இந்த ஜாதகருக்கு இருக்காது. இது நல்ல விஷயத்துக்கு தானே இந்த விஷயத்தை இழந்தோம், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அது வந்து அந்த ஜாதகருடைய இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம். அதாவது ஒரு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்தை இழந்தால்தான் ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த மேஷத்துல இருக்கவங்க கிட்ட தான் கத்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு தன்மை உடைய ஒரு ஜாதகர்கள் அப்படின்னே சொல்ல முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது சுற்றி உள்ளவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் காதல் வந்தால் ஒளிவு மறைவு அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு இருக்காது. யாரை ஒருத்தரை விரும்புறாரோ அவர்கிட்ட ஒளிவு ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அது வந்து அந்த ஜாதகர்கிட்ட இருக்கக்கூடிய மிகவும் பலமான ஒரு விஷயம் தான். அதே போல இவர்களுக்கு வந்து தாராளமான சிந்தனை அப்படிங்கிற விஷயம், ஒரு நிறைய கற்பனை வளம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகர். நிறைய யோசிப்பாரு, நிறைய கற்பனை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். கற்பனையிலேயே வாழக்கூடிய ஒரு அமைப்புடையவர்கள் கூட சொல்லலாம். அந்த கற்பனை அந்த ஜாதகரை உயர்த்துவதற்காக இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து அந்த ஜாதகர் வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது எதுவுமே எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயங்கள்லாம் தெரிந்திருந்தால் நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பீங்க. இதெல்லாம் எல்லாருமே இந்த மேஷத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். புரியுறதுங்களா?
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.